சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. கல்வியில் சிறந்து விளங்கவும் அதில் முதல் இடம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருக்கருப்பறியலூர். பாடல் 2. வண்டனை செய் கொன்றையது வார்சடைகள் மேலே கொண்டனை செய் கோலமது கோலரவினோடும் விண்டனை செய் மும்மதிலும் வீழ்த்தர ஓரம்பால் கண்டவன் இருப்பது கருப்பறியலூரே, கண்டவன் இருப்பது கருப்பறியலூரே. வண்டுகள் அணைதலை செய்கின்ற கொன்னிய நீண்ட சடை முடி மீது அணிந்து துன்பம் செய்யும் பாம்பு அணைதலை செய்யும் கோலம் பூண்டவராய் மும்மதில்களும் உடைந்து நிலத்தினை அடையுமாறு ஓரம்பால் எய்தழித்தவர் இருப்பது கருப்பறியலூர் ஆகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.